أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي نار حامية.
எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானின் தீங்குகளை விட்டும் அல்லாஹு தாலாவிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஓதுகிறேன். திடுக்கிடச் செய்யும் சப்தம் செய்தி. திடுக்கிடச் செய்யும் சப்தம் என்ன? திடுக்கிடச் செய்யும் சப்தம் என்னவென்று உமக்கு எது அறிவித்தது? அந்நாளில் மனிதர்கள் சிதறடிக்கப்பட்ட ஈசல்கள் போன்று ஆகிவிடுவார்கள். மேலும் மலைகள் கொட்டப்பட்ட பூஞ்சை போன்று ஆகிவிடுவார்கள். இதனுடைய விளக்கம் என்னவென்று சொன்னால், காரியா என்று வந்திருக்கிறதானே, காரியா என்பது திடுக்கிடத்தக்க காது வெடிக்கும் சப்தத்துக்கு கூறப்படுகிறது. முதற்குழல் ஊதும் சத்தத்தை அது குறிப்பிடுவதால் மறுமை நாளையின் முடிவுக்கு சூறுகுழல் ஊதப்படும், அது குறிப்பிடப்படுவதால் இறுதி நாள் தோன்றுவதற்கும் காரியம் என்றுதான் கூறுகின்றனர். இத்தகைய திடுக்கிடத்தக்க சப்தம் ஏற்படும் போது மக்கள் உணர்விழந்த நிலையிலே ஈசல்கள் போன்று அங்குமிங்கும் ஓடி ஒருவர் மேல் ஒருவர் மோதிக்கொள்வர். விளக்கு பூச்சிகளான ஈசல்கள் விளக்கின் பிரகாசத்தை கண்டு தன் நிலை இழந்து ஒன்றின் மேல் ஒன்று விழுவது போன்று அக்காட்சி இருக்கும். ஆகையால் அந்நாளில் ஈசல்கள் போன்று ஜனங்கள் ஆகிவிடுவார்கள் என இறைவன் இங்கு குறிப்பிடுகின்றான். அன்றியும் அப்பிராணிகள் மிகவும் பலவீனமானவையாகையால் வெகு நேரம் தாமதிக்காமல் மரித்து நாசமாய் விடுவது போன்று மக்களும் இப்பயங்கர சப்தத்தின் முன் பலம் குன்றி மரித்து அழிந்து போய்விடுவார்கள். மேலும் அந்த திடுக்கிடத்தக்க சப்தத்தின் காரணத்தால் எத்தனையோ மடங்கு கனமானதும் உறுதியானதுமான மலைகள் எல்லாம் தூள் தூளாக கொட்டிய பஞ்சு போல ஆகாயத்தில் பறப்பது போன்று பறக்க ஆரம்பிக்கும். மலைகளெல்லாம் பஞ்சு பஞ்சா பறக்கும். அடுத்து நியாய தீர்ப்பு நாள் தோன்றுகிறது. அதிலேதான் فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ. எனவே எவனின் நன்மைகளுடைய எடைகள் கனத்தனவோ அவர் சந்தோஷமான வாழ்க்கையில் இருப்பார். وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ, மேலும் எவனின் நன்மைகளுடைய எடைகள் குறைந்தனவோ அவன் ஃபஉம்முஹு ஹாவியா, தங்குமிடம் ஹாவியாவாகும். இன்னும் அந்த ஹாவியாவானது என்னவென்று உமக்கு அறிவித்தது? மமாதராக்கமாகியா, அதுதான் நாருன் ஹாமியா, அது எல்லை மீறி கொதிக்கும் நெருப்பாகும். என்னுடைய வழக்கம், மறுகுழல் ஊதப்பட்டதும் நியாய தீர்ப்பு நாள் தோன்றிவிடுகிறது. அப்பொழுது மக்களின் நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை இறைவன் இந்த வசனத்தின் மூலம் விளக்குகிறான். சொற்ப காலம் வாழக்கூடிய இந்த உலகிலே மன இச்சைக்கு வழிபடாமல் ஆண்டவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவன் ஏவிய நற்கர்மங்களை அதிகமாக செய்தவர்களின் நன்மைகளை மறுமை திராசில் மீசானில் நிறுத்தப்படும் பொழுது எடை கூடுதலாக இருக்கும். நன்மைகளின் எடை கூடுதல் உள்ளவர்கள் மறுமையில் ஆனந்தமான வாழ்வு வாழ்வார்கள். இவர்களுக்கு மாறான கூட்டத்தார்களின் நிலையானது மிகவும் பயங்கரமாக இருக்கும். அவர்கள் தங்களின் மனோ இச்சைக்கு உட்பட்டு உலக இன்பங்களை பெறுவதிலேயே தங்களது வாழ்நாளை கழித்தனர். அல்லாஹ் ரசூலின் கட்டளைக்கு முரணான பல கிருத்தியங்களை புரிந்து வந்தனர். ஒரு நாள் அல்லாவின் முன் நிற்க வேண்டுமே என்ற சிந்தனை சிறிதளவு கூட இல்லாமல் இருந்தனர். எனவே மறுமை நாளின் போது நன்மைகளின் எடை குறைந்து ஹாவியா என்று சொல்லக்கூடிய கொடிய நரகத்தினுள் தள்ளப்படுவார்கள். இந்த சூரத்து தான் காலையில் நான் ஓதும்போது என்னை கவர்ந்த சூரத்து. ஆனால் இதில் உள்ள விஷயம் ஒன்று இருக்கிறது, நன்மை. அதை நான் அடுத்த பயானில் சொல்லுவேன். எப்படி நன்மையை கூட்டுறது, என்ன மாதிரி செஞ்சுக்கலாம் என்ற விஷயத்தை சொல்லுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.